செய்தியாளர் லதா. லதா, வணக்கம். இது குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். கூலி படப்பிடிப்பு தளத்தில் ஓணம் பண்டிகை வந்து கொண்டாடிய நடிகர் ரஜினிகாந்த் கொண்டாடிய அந்த வீடியோவானது வெளியாகி இருக்கிறது. சக நடிகர்கள் டெக்னீஷியன்ஸோடு சேர்ந்து அவருடைய ஸ்டைலில் அவரின் அவர் வந்து நடனம் ஆடக்கூடிய அந்த காட்சியை வந்து சன் பிக்சர்ஸினுடைய அந்த எக்ஸ் வலைதள பக்கத்தில் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதனை ரசிகர்கள் வைரலாக வந்து சந்தோஷத்தில் ஷேர் செய்தும் மாஸ் தலைவா என்றெல்லாம் வந்து கமெண்டுகளை அள்ளி வீசியும் தொடர்ந்து வைரலாக்கி வருகிறார்கள். முக்கியமா பார்த்தோம்னா வேட்டையான் படப்பிடிப்பை தொடர்ந்து தற்பொழுது கூலி படப்பிடிப்பானது தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில அந்த படப்பிடிப்பு தளத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடனமாடி அந்த ஓணம் பண்டிகையை வந்து கொண்டாடி இருக்கிறார். முக்கியமா பார்த்தோம்னா கேரள மக்களால் இந்த பண்டிகையானது விமர்ச விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிலையில மலையாள பாடல் ஒலிக்க அவர் வந்து அவருடைய ஸ்டைலில் சக நடிகர்கள் டெக்னீஷியன்ஸோடு சேர்ந்து நடனம் ஆடக்கூடிய அந்த காட்சியானது வந்து வெளியாகி இருக்கிறது. சன் பிக்சர்ஸ் தரப்பில் அந்த எக்ஸ் வலைதள பக்கத்தில் இந்த பதிவை வந்து வெளியிட்டு.
டைரக்டர் சார், இது சூப்பர் சார்.